Srinivasa Shri Venkatesha Bhakta.
Govinda Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் பெருமாளை புரட்டாசி மாதம் 2025 எந்த நேரத்தில் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் கிருஷ்ணர் அவர்கள் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன் என குறிப்பிடுகிறார். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மார்கழி மாதமும் அதற்கு இணையான மாதம்தான் இந்த புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதனால் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து நாம் விடுபட முடியும் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. முக்கியமாக புரட்டாசி மகாலய அமாவாசையானது பெரியோர்களின், அதாவது முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் அற்புதமான நாளாகும். இந்த நாளில், அதாவது புரட்டாசி மாதத்தில் இவ்வாறு இந்த அற்புதமான நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றன. புரட்டாசி மாதம் மார்கழி மாதத்திற்கு இணையான ஒரு அற்புதமான மாதமாகும். இந்த புரட்டாசி மாதத்தில்தான் வைணவர்கள் அனைவரும் பரம்பொருள் பெருமாளை வழிபட்டு விரதமிருந்து மாமிச உணவுகளை உண்ணாமல், இது பரம்பொருள் பெருமாளுக்கான மாதமாக ஒதுக்கப்பட்டு பரம்பொருள் பெருமாளுடைய சிந்தனையிலேயே இருப்பார்கள். எப்படி கார்த்திகை மாதத்தில் பரம்பொருள் ஐயப்பன் நினைத்து மக்கள் மாலையிட்டு இருப்பார்களோ அதுபோலத்தான் பரம்பொருள் பெருமாளை நினைத்து புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பார்கள். புரட்டாசி மாத பிறப்பன்று பரம்பொருள் பெருமாட்டினையும் விரதத்தினையும் கண்டிப்பாக துவக்க வேண்டும். புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக பெருமாளுடைய அருளை பெறலாம் என்பது ஐதீகமாகும். புரட்டாசி வழிபாட்டை துவங்குவதற்கான சரியான நேரத்தை தெரிந்து கொண்டு அவரை வழிபட்டு நன்பலன் பெறுங்கள். பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் இருக்கின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிக மிக மரியாதைக்குரிய சிறப்புக்குரிய மாதமாக இருப்பதுதான் புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மாதமாக திகழும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நாம் வழிபட்டு நல்ல பலன் பெறுகிறோம். வைணவர்கள் கட்டாயம் புரட்டாசி மாதத்தில் திருப்பதி போன்ற சிறப்புக்குரிய ஆலயங்களுக்கு சென்று வந்தே ஆக வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு ஒரு முறை சென்று பெருமாளை பார்த்து அவர்களுடைய குறைகளை சொன்னால் அந்த ஆண்டு முழுவதும் பரம்பொருள் பெருமாள் நம்மை பார்த்து கொள்வார் என்பது ஐதீகமாகும். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய தீமைகள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளையும் மாபெரும் புண்ணிய பலன்களையும் அதிகம் பெற முடியும் என்பது நம்பிக்கையாகும். இந்த மாதத்தில் தான் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்கள் நமக்கு அருள்வார் என்பது ஐதீகம் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி என்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்புக்குரிய பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நன்னாளாகும். ஏகாதசி திதியானது மாபெரும் சிறப்புக்குரிய பரம்பொருள் பெருமாளுக்கே உரிய சிறப்பான நாளாகும். புதன் ஆதிக்கம் நிறைந்த இந்த பெருமாள் அவர்களின் ஏற்றத்துக்குரிய நாளாகும். அவ்வளவு சிறப்பு மிக்க இரண்டும் இணைந்து வரும் ஒரு நன்னாள் பெருமாளை வழிபடுவது 3 மடங்கு பலன்களை தரக்கூடிய சிறப்பு மிக்க நன்னாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதத்தில் இருந்து பரம்பொருள் பெருமாளுடைய அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் கண்டிப்பாக முக்கியமாக நல்ல நேரத்தை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் வழிபாட்டினை துவக்குவதற்குரிய முந்தைய நாள், அதாவது செவ்வாய்க்கிழமையான வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதனால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக வீட்டினை துடைத்து விட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். முக்கியமாக வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், பால், துளசி, கற்கண்டு, தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் படைத்து வழிபட வேண்டும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பெருமாளுக்கு வந்த ஓம் நமோ நாராயணாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம் அல்லது 1008 முறையும் முடிந்தால் சொல்லலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன என்ன தெரிகிறதோ அதை சொல்லி தாராளமாக வழிபடலாம். விஷ்ணு சங்கர நாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது எதுவுமே தெரியாதவர்கள் எளிமையாக நாராயணாய நமக எனும் மந்திரத்தை ராமநாமத்தையும் சொல்லி கூட வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த இருவரையும் வழிபட்டால் அனைத்து விதமான புகழும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு வேலை நாளான புதன்கிழமையில் துவங்குவதால் முடிந்தவர்கள் காலையிலேயே வழிபாடு செய்து விரதத்தை துவக்கி விடலாம். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாள் வழிபாட்டினை செய்து வழிபடலாம். பெருமாள் வழிபாடு துவங்குவதற்கு காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை, அடுத்ததாக காலை 9:10 மணி முதல் 10:20 வரை, அடுத்ததாக மாலை 6 மணிக்கு மேல் நீங்கள் இதனை துவங்கலாம். தலிகை இடுவதற்கான நேரமாக பகல் 12:30 மணி முதல் 1:20 மணி வரை இந்த சிறப்புக்குரிய பெருமாளை வழிபடுவது சிறப்பம்சத்தை குறிக்கிறது. முக்கியமாக மாமிச உணவுகளை தவிர்த்து பரம்பொருள் பெருமாளை மனதில் நினைத்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். பரம்பொருள் பெருமாளை நீங்கள் வழிபடுவதால் சனீஸ்வரனுடைய தாக்கம் குறைக்கப்பெறும். முக்கியமாக இந்த பெருமாளுக்குரிய இந்த அம்சத்திற்குரிய இந்த நன்னாளில் கண்டிப்பாக பரம்பொருள் பெருமாளை வழிபடுவதால் சனீஸ்வர பகவானின் தாக்கம் குறைந்து அனைத்தும் நல்லபடியாகவே இருக்கும். முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் மாமிச உணவுகளை தவிர்த்து நல்ல ஒரு தூய்மையான பக்தியுடன் பெருமாளை வைணவர்கள் வழிபடுவதற்குரிய அற்புதமான நாள்தான் புரட்டாசி மாதம். அதிலும் புதன்கிழமை புதன் ஆதிக்கம் நிறைந்த பரம்பொருள் பெருமாளை நினைத்து வழிபாடு நீங்கள் தொடங்குவதன் மூலம் அவ்வளவு சிறப்பு மிக்க பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.